மதுரை மாவட்டத்தில் ஆக்சிஜன் தட்டுப்பாடு இல்லை, கொரோனா பரவல் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி பேட்டி. மதுரையில் வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி செய்தியாளர்களை சந்தித்து பேசியபோது, மதுரை மாவட்டத்தில் ஆக்சிஜன் தட்டுப்பாடு என்பதே இல்லை, மதுரை மாவட்டத்தில் கொரோனா பாதிப்பு எண்ணிக்கை குறைந்து வருகிறது எனவும், மதுரை மாவட்டத்தில் கொரோனா இல்லாத நிலையை உருவாக்க அரசு போர்க்கால நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. கிராமப்புறங்களில் அரசு மேற்கொண்ட தீவிர தடுப்பு நடவடிக்கைகளாக கொரோனா பரவல் வெகுவாக குறைந்து வருகிறது. கிராமப்புறங்களில் வீடு வாரியாக பரிசோதனை மற்றும் கொரோனா அறிகுறி தொடர்பான கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வருகிறது என்றார்.
நம்ம டிவிஎஸ் டிவிஎஸ் அண்ட் டிவிஎஸ் சக்ரா சார்பில் இரநூறு ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டரும், ரோட்டரி கிளப் சார்பாக நூறும், நம்முடைய நிதியமைச்சருடைய கேசா
பள்ளி பள்ளி
பள்ளியின் சார்பாக இருபத்தெட்டு புள்ளி அஞ்சு லட்சம் ரூபாயும்
அஞ்சு லட்சம் சுந்தரம் ஃபாஸ்ட்னஸ்
சுந்தரம் பாஸ்னஸ் அவர்களுடைய சார்பிலும் இன்றைக்கு ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட் கான்சன்ட்ரேட் கொடுத்துருக்குறாங்க. இனி வந்து மதுரை மாவட்டத்தில் அந்த ஆக்சிஜன் பற்றாக்குறை என்பது ஏற்கனவே இல்லை. இப்போ அதிகமான அளவில் ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டரும் அதில் இருக்குது. அதனால் மதுரை மாவட்டத்தை பொறுத்தளவில் நேற்றைய தினம் அறுநூற்றி முப்பத்தி மூணாக குறைந்திருக்கிறது. அதே போல் வியாபாரிகள் சொன்ன கோரிக்கையும் மாவட்ட நிர்வாகம் ஏற்றிருக்கிறது. நேற்றைய தினம் கூட தொலைக்காட்சியில் இந்த மாதிரி பழமும் காய்கறி ஒரே நேரத்தில் வருதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நெருக்கடி ஏற்படுத்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதை ஆட்சியர் இடத்துல நானும் அமைச்சர்களும் சொல்லி அதை இரண்டு மணி நேரம் முன்னதாக அவர்களுக்கு ஒதுக்கி அந்த நெருக்கடியும் குறைத்திருக்கிறோம். எனவே எல்லா நடவடிக்கைகளிலும் மதுரை இப்போது கொரோனா கட்டுப்ப கட்டுப்ப
தடுப்பு நடவடிக்கை சிறப்பான இருக்க நிலையில வந்து அரசு மருத்துவமனையில பணியாற்றிய இருபத்தி ஒன்பது மருத்துவர்கள் தற்காலிக மருத்துவரை பணியிட நீக்கம் பண்ணியிருக்காங்க. ஒரு பேண்டமிக் சுச்சுவேஷன்ல இப்போ வந்து புதுசாக எடுத்துக்கிட்டு இருக்க நிலையில வந்து தற்காலிக மருத்துவரை பணியிட நீக்கம் பண்றதுக்கு என்ன காரணம் சார்?
அது நிர்வாகத்தினுடைய காரணமாக இருக்கும்.
தொடர்பாக புகார் மனுவோட அளிச்சிருக்காங்க மாவட்ட ஆட்சியர்.
அது மாவட்ட ஆட்சியர் நிர்வாகத்தினுடைய என்ன காரணம்?
ஒட்டுமொத்தமா தமிழகம் எங்கும் மிக வேகமாக குறைந்து வருது தொற்று. மதுரை மாவட்டத்தில் குறைந்து வருது. என்னென்ன விதமான நடவடிக்கை எடுத்து இன்னும் குறைப்பதற்கான வழிகள்?
இல்லை, எல்லா நடவடிக்கையும் போர்க்கால நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தானே இருக்கேன். நேற்று அமைச்சர் சொன்னார், நாங்களும் சொன்னோம். கிராமப்புறத்தில் வந்து நேற்று மு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தனுடைய காரணமாக கொரோனா அறிகுறி வந்த உடனே உடனே அவர்களை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று இன்றைக்கு காலையிலே முதலுதவி செய்யக்கூடிய பணியை இன்றைக்கு மாவட்ட ஹெல்த் டிடிவையும் அங்கே இருக்கக்கூடிய ஊராட்சியினுடைய ஏடியையும் இப்போ காலையில் அந்த பணியில் இருக்காங்க. ஆனால் தகவல் தெரிஞ்ச உடனே உடனே அந்த நடவடிக்கையில் இறங்கிருக்கு.
தடுப்பூசி போதுமான வந்துருச்சு.
அர்பனை விட ரூரல் பாக்கெட்ல நிறைய இன்னும் ரைஸ் ஆகிட்டே இருக்குதுன்றாங்க.
அது எந்த அளவுக்கு?
அதெல்லாம் அதெல்லாம் இல்லை.
ஒரு காலத்துல ஒரு காலத்துல இங்க குறையும் போது அங்க அதிகரிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா அமைச்சர் இது முன்னெச்சரிக்கையா பஞ்சாயத்து லெவல்ல, ஒன்றிய லெவல்ல முன்னெச்சரிக்கையா நடவடிக்கை எடுத்ததுனால் அங்கேயும் குறைய ஆரம்பிச்சு.
மூவாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு பேர் உள்ளாட்சியில் மகளிர் சுய உதவி குழுக்களை வீடுதோறும் கணக்கெடுக்கப்பட்டு முழுமையாக அந்த கணக்கெடுப்பு முடிக்கப்பட்டு இப்போ ஆரம்ப சுகாதார நிலையம் தாலுகா அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் எல்லாம் இப்போது அந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. உடனுக்குடனே கிராமத்தில் வரக்கூடிய அந்த கொரோனாவினுடைய எச்சரிக்கை, அந்த நோய் வந்த உடனேயே அதுக்கு உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் கிராமப்புறத்திலையும் இந்த கொரோனா நோய் குறைந்திருக்கிறதை ஒழிய ஒட்டுமொத்த மதுரையில் வந்து இன்றைக்கு கொரோனா நோய் கட்டுப்பாட்டுக்குள் வந்திருக்கிறது.